இங்கிலாந்து வாகனமானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த பாருங்க, இந்த வாகனத்தை பாருங்க.
பதிவு செய்து புக் எல்லாம் இருக்குது. சகல டாக்குமெண்ட்ஸும் இருக்கு. ரெண்டு வரையும் முக்கிய அதுக்கு ஓடுறதுக்குரிய அனுமதி பத்திரம் அத்தனையும் இருக்குது.
இங்கிலாந்தில் தயாரிக்கப்பட்ட இரண்டு LT லொரியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
ஒரு குறுகிய விலையை தந்து எடுத்துட்டு போய் தங்களுடைய வியாபாரங்களை நடத்தலாம்.
ஹாய், வணக்கம் உறவுகளே. kandee view என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆரியகுளம் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் நோக்கி செல்கின்ற பாதையில் சன்னதிரியா முருகன் சொப்பு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலாந்து வாகனமானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த பாருங்க, இந்த வாகனத்தை பாருங்க. இந்த வாகனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப கால பகுதியிலே இந்த பொருட்களை கொண்டு செல்வதற்கும் மக்களை ஏற்றி செல்வதற்கும் பல வழிகளிலே உதவி செய்த ஒரு வேனை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இப்படி ஒரு இன்னொரு வேன் ஒன்று நிற்கிது. அதையும் பார்த்து இந்த வேன் ஆனது என்ன விலைகள், அது தொடர்பாக அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டு அறிந்து கொள்ள போறீங்க. kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். இந்த வாகனம் என்ன விலை விற்பனை செய்கிற அது தொடர்பான காணொலிகளை பார்வையிடும் பாருங்கள்.
யாழ்ப்பாணம் ஆரியகுளம் சந்தியிலிருந்து ஹொஸ்பிட்டல் நோக்கி செல்கின்ற பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இங்கிலாந்து லொரியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த லொரியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கொண்டிஷனாக தான் நிற்கிது. ஆனால் அவர்கள் சொல்கிற இப்போ மோட்டார் சைக்கிளின் விலைக்கு தான் இந்த லொரியானது விற்பனை செய்கிறார்கள். இந்த லொரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்திலேருந்து வேறு வேறு இடங்களுக்கு போய் பொச்சு மட்டை தேங்காய் எல்லாம் பிடுங்கி, தேங்காய் எல்லாம் பிடுங்கி கொண்டு வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தவராம். கிளிநொச்சியிலிருந்து பளையிலிருந்து எல்லாம் இந்த தேங்காயிலெல்லாம் பிடுங்கி கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்தான்னு சொல்லி சொன்னவர். ஆனால் இந்த லொரியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோட்டார் சைக்கிளின் விலைக்கு தான் விற்பனை செய்கிறார்கள். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கே ஒரு நல்ல ஒரு கொண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கள். இந்த உள்ளுக்கு பின்பகுதி நல்ல ஒரு டூரிஸ்ட் பிளேஸில் இருக்க ஒரு சுற்றுலா தலங்களில் இந்த வாகனங்களை நிறுத்தி போட்டு உள்ளுக்கு ஒரு சாப்பாட்டு கடை மாதிரி எதையும் செய்யலாம். மற்றது ஒரு ஜூஸுகள் விற்கக்கூடிய மாதிரி ஒரு சொப் மாதிரி எங்கே பிரபல்யமான இடங்களில் ஒரு சொப் மாதிரி வச்சுட்டு இந்த பழைய இந்த லொரியை வச்சு ஒரு வியாபாரம் செய்யலாம். இப்போ நாவற்குழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லொரிகள் எல்லாம் வச்சு ஒரு பேணி பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு பிரபல்யமான இடங்களில் இந்த லொரியை ஒரு பாதுகாப்பாக வச்சு ஒரு பழைய காலத்திலே கூடுதலான தமிழ் மக்களை யுத்த காலத்திலே எல்லாம் இந்த லொரியானது ஏற்றி கொண்டு சென்றிருக்கிறார் என்றது அந்த ஓனர் சொல்லியிருக்கிறார். அந்த ஓனர்கிட்ட நாங்கள் கேட்டு பார்ப்போம் என்ன மாதிரி இந்த லொரிகள் மற்றும் இந்த எப்படி இந்த வாகனத்தின் கொண்டிஷன் தொடர்பாக கேட்டு அறிஞ்சு கொள்ள போகிறோம். ஆனால் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு நல்ல ஒரு நல்ல பலகை ஒன்றுமே உக்கே இல்லை பாருங்கள். உக்கே இல்லை, நல்ல நல்ல இதாக தான் இருக்குது, கொண்டிஷனாக இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து நீங்கள் இரும்புக்கு கொடுக்குற விலைக்கு இவர்கள் இங்கே விற்பனை செய்கிறார்கள். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு சீட்டு எல்லாம் இருக்குது. டிரைவர் சீட்டை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இது பழசு மாதிரி தெரியலாம். ஆனால் ஒரு விவசாய தேவைகள் மற்றும் தேங்காயில் கொண்டு செல்வதற்கெல்லாம் இந்த லொரியானது ஒரு நல்ல வியாபாரத்துக்கு நல்ல உதவிக்கரம் நீட்டும் ஒரு லொரியாக தான் இந்த லொரி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஸ்கேரிங் பார்க்குறீங்கள், டிரைவர் சீட்டை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை, இப்போ மோட்டர் சைக்கிள் விற்கிற விலைக்கு இந்த லொரியானது ஒரு 2 வருஷம் வரைக்கும் இருந்து நல்ல உழைச்சி பொருட்களை ஏற்றி இறக்கினாவே இந்த 5 லட்சத்துக்கு மேலே இந்த மோட்டர் சைக்கிள் இந்த லொரியின் காசை நாங்கள் உழைச்சிடலாம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாக்ஸுகள், பாட்டு பாக்ஸுகள் போடுறது. பின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பொருட்கள் ஏற்றக்கூடிய மாதிரி இப்போ விவசாயத்தில் பூசணிக்காயல் தேங்காயல் ஏற்றக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு அந்த லொரியை தான் இப்போ பார்க்குறீங்க பின்பகுதி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய தேவைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு மோட்டர் சைக்கிள் விற்கிற காசு தான் இந்த லொரியானது விற்பனை செய்கிறார்கள். ஆனால் இந்த ஓனர் சொல்கிறார், இதை ஒரு ஒரு பார்ட்ஸாக விற்றாவே இரும்பு விலைக்கு விற்றுடலாமா, ஆனால் தான் அப்படி விற்கலையாம். ஏன்னு சொன்னால் இந்த ஒரு பெறுமதியான பொருளை நாங்கள் பாதுகாக்கணுமாம் என்று சொல்கிறார். மற்றது இந்த இன்ஜினை பார்க்குறீங்க பாருங்க. இன்ஜின் எல்லாம் ஒரு பழுதடைந்ததான். ஆனால் இரும்பு விலைக்கு கொடுக்கலாம். ஆனால் அவர் கொடுக்காம இப்போ இந்த லொரியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி எல்லாம் எங்களுக்கு காட்டுவார். தற்போது ஓனர் நிற்கிறார். அவர்கிட்ட கதைக்கோணும், என்ன மாதிரி இந்த லொரி மற்ற என்ன மாதிரி என்ன விலை விற்க போகிறீங்களோ அது தொடர்பாகவும் அவர்கிட்ட கேட்டறிஞ்சு கொள்வோம். இங்கிலாந்து லொரியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த லொரியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 1965ஆம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டாக்குமெண்ட்ஸ்கள் வைக்கக்கூடிய பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்ன முன்னுக்கு எல்லாம் நல்ல லொரி ஓடக்கூடிய மாதிரி நிற்கிது, ஓடுது. நீங்கள் லொரியை ஓடி பார்த்தும் எடுக்கலாம். இது ஒரு விவசாய தேவைகளுக்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு லொரியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ இது பார்த்தீங்க, இந்த லொரியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் இந்த யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கிற பொருட்களை கொழும்பு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களுக்கு ஏற்றி இறக்கிய ஒரு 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 விவசாயினுடைய தோழனாக இந்த லொரியானது ஆரம்பத்தில் காணப்பட்டிருக்கிறது. இது ஒரு டீசல் லொரி தான் பாருங்க. பின்பகுதியை பாருங்கள். இந்த லொரியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இரும்பு விலைக்கு கொடுத்தாவே அந்த அவர் ஓனர் கூட உழைச்சிடலாம், எடுத்துடலாம். ஆனால் இவர் அதை அப்படி செய்யாமல் ஒரு பெறுமதியான பொருளை அழிக்க விரும்பாமல் யாருக்கும் மோட்டார் சைக்கிள் விற்கிற விலைக்கு இந்த லொரியானதை விற்பனை செய்கிறார். ஓனர்கிட்ட நாங்கள் நம்பரையும் இறுதி காணொளிகளையும் நாங்கள் பதிவிடுவோம். இரண்டாவதாக காணப்படும் நீல லொரியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த லொரியும் பார்த்தீங்க சொன்னால் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இதுவும் ஒரு இங்கிலாந்து லொரியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். 1965ஆம் ஆண்டு இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட லொரி தான். இந்த லொரி பார்த்தீங்க சொன்னால் இவர் ஓனர்கிட்ட 4 லொரி இருந்தது. அதில் 2 லொரியை பார்த்தீங்க சொன்னால் வெளி மாவட்டத்திலிருந்து வருகை தந்த உறவுகள் வந்து பெற்றுக்கொண்டு சென்று விட்டார்கள். தற்போது மீதம் இருக்கின்ற ஒரு 2 லொரி நிற்கின்றது. அதில் ஒரு லொரியை உங்களுக்கு இப்போ தற்போது காட்டியிருப்பேன். அடுத்ததாக நிற்கின்ற இரண்டாவது லொரியை பார்க்குறீங்கள். இந்த லொரியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோட்டார் சைக்கிள் விற்பனை மோட்டார் சைக்கிள் விலைக்கு தான் தற்போது இந்த லொரியானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. பெறுமதி வாய்ந்த ஒரு சொத்தாக காணப்படும். ஆரம்பத்திலே இந்த லொரியானது மிகவும் பிரபல்யமான ஒரு லொரியாகவும் பல மக்களை ஏற்றி இறக்கி மற்றும் இந்த யுத்த காலத்திலெல்லாம் பல மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஒரு லொரியாக இந்த லொரியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு எல்டி லொரி என்று சொல்லுவார்கள். இது டீசல் லொரி தான். இது ஒரு இங்கிலாந்தால் உற்பத்தி செய்யப்பட்ட ஒரு டீசல் லொரி. நல்ல பெறுமதி வாய்ந்தது. நீங்கள் உங்களுக்கு நேரடியாக வருகை தந்து இந்த லொரிகளை பிடிச்சிருந்தால் சில்லுகளுக்கு டயர்களை மாற்றி போட்டு சும்மா விவசாய தேவைகளுக்கு கூடுதலாக நீங்கள் பயன்படுத்தி பாவிக்கக்கூடிய ஒரு நல்ல லொரியாக இருக்கின்றது. இப்போ விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இப்போ விவசாயத்தில் லொரி இந்த எருகள் குப்பைகள் ஏற்றலாம். மற்றது விவசாய பொருட்கள் பூசணிக்காய் மற்றும் தேவையான நெல்லுகள் எல்லாம் ஏற்றி கொண்டு வீட்டை அந்த விவசாய தேவைக்கு நல்ல. இப்போ வன்னி பகுதி கூட இருக்கின்ற மக்கள் இதை எடுத்தால் உங்களோட விவசாய தேவைகளுக்கு நெல்லுகளை ஏற்றி இறக்குவதற்கும் ஒரு சிறந்த ஒரு லொரியாக இந்த லொரி காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு மோட்டார் சைக்கிளின் விலைக்கு விற்பனை செய்கிறார்கள். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்ஸுகள் பூட்டுறது, உள்ளுக்கு பூட்டி கிடக்குது. ஆனால் உள்ளுக்கும் இப்படித்தான் அந்த என்னென்னா அந்த பொருட்களை ஏற்றி இறக்குவதற்கான உள்ளு பகுதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு சிறந்த ஒரு பகுதி. டிரைவர் சீட்டை பார்க்குறீங்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த லொரிகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஓனர் அந்த இரும்பு விலைக்கு பார்ட்ஸ் பார்ட்ஸாகவே கொடுத்திருந்தாவே அவர் எடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி விரும்பல. யாருக்கும் பெறுமதியாக சென்று போய் சேரணும் என்பதற்காக அதை பார்ட்ஸ் பார்ட்ஸாக ஆக்காமல் இது ஒரு விவசாய தேவைகளுக்கு யாரும் வாங்குவினம் என்ற ஒரு நம்பிக்கையில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த லொரியினுடைய மேற்புற பகுதி பார்க்குறீங்க. இந்த மேற்புற பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தூர இடங்களுக்கு பூசணிக்காய்கள் மற்றும் அந்த மா சீனியல் பொருட்களை மேலேயும் வச்சு கட்டி கொண்டு போகக்கூடிய ஒரு வசதியாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. தற்போது ஓனர் வந்திருக்கிறார். அப்போ ஓனர்கிட்ட நாங்கள் கதைச்சு என்ன மாதிரி இந்த லொரி மற்றும் என்ன விலைக்கு விற்பனை செய்வீர்கள் என்று சொல்லி அந்த ஓனர் நிற்கிறார். ஓனர்கிட்ட போய் நாங்கள் கேட்டு பார்ப்போம், பாருங்கள்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இது என்னென்றால் அப்ப இது இங்கிலாந்து லொரி.
ஓ
இது வந்து 1965ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்தது.
ஆ
இலங்கையில பதிவு செய்யப்பட்டுட்டு இது வந்து இவ்வளவு காலம் யாழ்ப்பாணத்தில் உள்ள பொதிகள் எல்லாம் ஏற்றி இறக்கி பல வகைகள் பல உற்பத்தி பொருட்களையும் ஏற்றி இறக்கும்.
ஓ ஓ
இப்ப தற்பொழுதுக்கு 60-70 வருஷம் ஆகுது வந்து இறங்கி, 60 வருஷத்துக்கிட்ட ஆச்சு.
ஆ
இது வந்து இப்ப பழைய வாகனமாய் இலங்கையில பழைய ஆட்டத்து வாகனமா வந்துட்டு இங்கிலாந்துல முதல் உற்பத்தியான வாகனங்கள்.
ஓ
இது வந்து இப்ப வந்து இங்கிலாந்துக்காரர் வந்தாங்கன்னா இதுல பெறுமதி வந்து 1 கோடி 2 கோடி ரூபா போகும். இது வந்து இப்ப இலங்கையை விட்டு வெளியில போகாதபடியா இது ஒரு கொஞ்சம் குறுகிய விலையில நிக்குது.
ஆ
8,25,000 ரூபா போட்டிருக்கோம் விற்பனைக்கு.
ஆ
இதுல 4-5 லொரிகள் நின்றது. இப்ப 2 லொரியை இங்கிலாந்துல இருந்து வந்த ஆக்கள் எடுத்துட்டு கொண்டு போயிட்டாங்க.
ஆ
ஓ, இப்ப இது ரெண்டு தான், ரெண்டு லொரி தான் நிக்குது விற்பனைக்கு.
இதே எத்தனாம் ஆண்டு ஐயா இந்த லொரி வந்தது?
இது இலங்கைக்கு வந்தது 65ஆம் ஆண்டு. இது உற்பத்தி வந்து 60ஆம் ஆண்டு அப்படி இருக்கும் கிட்டத்தட்ட.
ஆ இதுதான் ஆரம்பத்தில் வந்ததோ?
ஆரம்பத்துல வந்த லொரிகளோ இதெல்லாம் வந்து இந்த சின்ன பொதிகள் ஏற்றி பறிக்கிறதுக்காக இதில் தயாரிச்சு அனுப்பிக்கிறாங்க.
ஆ இது நீங்கள் எத்தனாம் ஆண்டு நீங்கள் எடுத்தது?
ஓ, நானே வந்து கிட்டத்தட்ட 70ஆம் ஆண்டு வந்தேன். 80-85ஆம் ஆண்டுல நானே வண்டி ஓடி இருக்கிறேன். இதை வாங்கி ஓடி இதெல்லாம் என்ற முதலாவது டிரைவிங் ஆகியிருக்கிறேன்.
ஆ ஆ
ஓ, ஒரு 15 வயதுல எனக்கு 15 வயதுல ஓடினா 40 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ நான் இந்த வாகனத்தை ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
ஆ
ஆனால் இந்த வாகனத்தால் தான் உழைச்சி நான் எவ்வளோ பெரிய ஒரு நிலைக்கு மாறிக்கொண்டிருந்தேன் நான்.
ஆ
ஆனபடியால் இது எனக்கு ஒரு விருப்பமான வாகனம். இதில் நான் இலங்கையில இப்போ நின்ற எல்லாத்தையும் கலட்டி கலட்டி முடிஞ்சிட்டாங்க எல்லாரும். வாகனத்தை புது புது வாகனம் வேற வேற இதில் விஷயம் வழங்காம எல்லாரும் கலட்டி போயிட்டாங்க.
எல்லாத்தையும் விட்டுட்டு. ஓ
கலட்டி கலட்டி முடிவை முடிச்சு போட்டாங்க. அப்போ இப்போ ஒரு 4-5 லொரி தான் நிற்கிது.
ஆ
இதில் நாங்கள் வச்சு காட்சிப்படுத்தலாக இருக்க வேணும் இலங்கையில.
ஓ
இதெல்லாம் வந்து இலங்கையில இலங்கை நான் காட்சிப்படுத்த வர மாதிரி அவைகளும் வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் பெரிய பெரிய ஹோட்டல்கள், பெரிய பெரிய உல்லாச விடுதிகள் எல்லாம் இருக்குது.
அந்த நாவாக்குழியில காட்சிப்படுத்திருக்கணும் அதே மாதிரி இதை காட்சிப்படுத்தி.
அதுகளையும் கொண்டு காட்சிப்படுத்தி இதுக்கு ஒரு பிசினஸ் செய்யலாம். இது வந்து அதாவது இதுல ஒரு பல வகையோ பல ஜூஸ்களையோ அடித்து அப்படி ஒரு மாடலாக கொடுத்து மக்களுக்கு காட்டி கொண்டிருக்கலாம்.
ஓ ஆரம்ப கால ஓ நல்ல இது
பெரும் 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 பெரிய பெரிய வர்த்தகர்கள் இதெல்லாம் செய்யலாம்.
எடுத்து
எடுத்து செய்தால் அவைக்கும் ஒரு மார்க்கெட்டாக இருக்கும். இதெல்லாம் பழைய வாகனங்களை வச்சிருந்தால் அவைக்கு ஒரு இலங்கையில இப்படி எல்லாம் வந்த காலத்துல இருந்து இதெல்லாம் நின்றதுன்னு சொல்லி காட்டலாம்.
ஓ, தெரியப்படுத்தலாமா?
இல்லைன்னா நாங்கள் இது இலங்கையில இல்லை லண்டன்ல போய் இப்போ நாங்கள் இப்போ இந்த வாகனத்தை வாங்கி கொண்டு வந்து இங்கே விடுறான்னு சொன்னா 2 கோடிக்கும் பெறுமதிக்கும் மேலால போயிடும். இது லண்டன்ல உற்பத்தி ஆன வாகனம் இங்கே இலங்கை கொண்டு வர்றதுக்கு அங்கேயும் லண்டன்லேயே இருக்காது.
ஓ ஓ
அப்ப அங்க ஒரு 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 புள்ளை வந்து லண்டன்ல பிறந்த புள்ளை வந்து இலங்கையில வந்து ஒரு கண்டி மலைய பகுதியில ஒரு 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 பொடியனை காதல் காதல் பண்ணி கல்யாணம் செய்திருக்கு.
ம்
அந்த புள்ள வந்து இங்க இலங்கையில இருக்குது.
ஆ
இலங்கையில இருந்தபடியா அதுகள் வந்து பார்த்து இங்க ஒரு 4 லொரி நிற்கிறேன்னு நான் இப்ப எல்லாம் போட்டிருக்கேன்.
ஓ
அவை இந்த 4 லொரியையும் கண்டுட்டு இந்த 4 லொரியில தாங்கள் வந்து அன்றைக்கு 2 லொரி எடுத்துட்டு போயிருக்கிறோம்.
ஆ
ஏன்னா லண்டன்ல தாங்கள் அந்த பழைய காலத்துல எங்க அப்பா பூட்டன் மாதிரி வச்சிருந்த ஓட்டின லொரி எடுத்து சொல்லி இங்க வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ
எடுத்த உடனே கண்டியில வச்சுருக்காங்க இப்ப 2 லொரியை.
ஆ
அதே மாதிரி இன்னும் இருக்கிற ஆட்கள் எடுத்து இங்க யாழ்ப்பாணத்துல பெரிய பெரிய ஹோட்டல்கள் எல்லாம் வச்சு நடத்திங்க.
ஓ
இப்படியான வேலை திட்டங்களை கொஞ்சம் செய்ய வேணும். நாகுடியில சிவபூமி செய்யற மாதிரி மிச்சாக்களும் செய்து கொள்ளணும்.
அவ்வளோவா
சிவபூமியில இப்ப தட்டி வேலையிலேருந்து வலையை போட்டு சோமேட்டு அப்படி மாதிரி நானும் ஜெர்மன் பொக்சேக்கன் அது இதெல்லாம் வேண்டி எத்தனையோ காரில் வச்சிருந்தா பிசினஸ் பண்ணினான்.
கட்டி வேணாம். ஓ
இப்போ அதில் முடிவடைஞ்சோன்று இருக்குது. இப்போ கடைசியில் இப்போ 2 வாரம் தான் இப்போ நிற்கிது தற்பொழுது. அந்த ரெண்டையும் ஒரு நல்ல ஒரு காட்சிப்படுத்தக்கூடிய ஒரு வசதியான ஆட்கள் வந்து இதை பெற்றுக்கொண்டு ஒரு குறுகிய விலையை தந்து எடுத்துட்டு போய் தங்களுடைய வியாபாரங்களை நடத்தலாம்.
ஓ ஆனா இது அந்த கொட்டல் வச்சிருக்கிறார்கள் கூட எடுத்து எடுப்பினவன் வாங்குவினவன்.
ஓ பெரிய பெரிய இப்போ ரிச்சா ஹோட்டல் என்று சொல்றீங்கன்னா பெரிய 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 ஹோட்டல்களை இலங்கையில ஓட்டுறாங்க.
ஓ
அந்த வெள்ளக்காரன் வந்து இப்போ எடுத்த மாதிரி நீங்களும் எடுத்து செய்யுங்களேன். எங்களுடைய ஆக்கள் தமிழ் ஆக்கள் காட்சிப்படுத்தல.
எடுத்து இதை ஒரு காட்சிப்படுத்தலாமா என்ன?
இலங்கையில உள்ள ஒரு பூமியில ஒரு முதலாவது சாமான் எல்லாம் இந்த காலத்துல வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் அவ்வளவு வீட்டு வேலை செய்திருக்கு, சகல வசதியும் செய்திருக்கு.
இதுதான் முதல் அந்த வியாபாரத்துக்கு மற்ற மரக்கறிகள் கொண்டு போறதுக்கு எல்லாம் எடுத்திருப்பீனவன்
வியாபாரம் உள்ள நாட்டு கடைகள் சாமான் ஏற்றினாலும் சரி, இரும்பு ஏற்றினாலும் சரி, சல்லி ஏற்றினாலும், சீட்டு ஏற்றினாலும் சரி, கூரைத்தாடை ஏற்றினாலும் சரி, ஓலை ஏற்றினாலும் சரி, மட்டை ஏற்றினாலும் சரி, கப்பல் ஏற்றினாலும் சரி, போட்டு ஏற்றினாலும் சரி, எல்லாம் இதுதான் செய்த வேலை அந்த காலத்துல.
ஆரம்பத்தில் என்ன?
இப்பதான் எல்லாருக்கும் நவீன நவீன வாகனங்கள் வந்து இப்போ வைக்கோ அது இது வந்து அந்த தட்டு லொரி இந்த தட்டு லொரி இதே எல்லாம் கொண்டு இருக்கிறீங்க. அப்படியே காலம் இல்லையே.
ஓ ஆரம்ப
1970ஆம் ஆண்டுல யாழ்ப்பாணத்துல வந்தா ஒரு கொஞ்சம் தொகுதி வாகனம் தான் நின்றது.
ஓ
இன்றைக்கு எல்லாரும் நவீன உலகம் சொல்றீங்க. ஆனால் நவீன உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்றும் இல்லை, அந்த வசதியும் இல்லை. அந்த யுத்த காலத்துல எல்லாம் இதுதான் எத்தனையோ மக்கள் செத்து போய் கிடந்தாலும் ஏற்றி கொண்டு போன பொடியே ஏற்றி கொண்டு போயிருக்கு.
அப்ப முதல்ல அந்த யுத்த காலத்துல எல்லாம் இந்த இடம்பெயர்வு.
ரோட் ரோட்டா கிடக்கிற பொடி கூட செத்து போய் கிடந்து இப்போ பிளேன் வந்து கொண்டு போட்டா ஒரே அடியா 5 பேர் செத்து போய் கிடந்தாலும் சரி, 5 பேர் காயப்பட்டு கிடந்தாலும் சரி, இதுதான் ஏற்றி கொண்டு போனது.
ஆ ஓ
கொண்டே வந்து பெரிய ஆஸ்பத்திரியில பறிச்சதோ அந்த காலத்துல.
ஆரம்பத்துல என்ன? ஆ நல்ல வாகனம் பாருங்க, இது ஆரம்ப கால.
அவே வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஏத்தல, ஒரு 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 விதமான வேறு ஒரு வாகனம் வந்து அவை ஏற்றி கொண்டு போகல.
ஆ
ஆம்புலன்ஸுக்கு பதிலாக இதுதான் அந்த காலத்துல மோடி இருக்குது ஒரு காலத்துல.
ஆ அந்த லொரி ஏன? ஆ
எத்தனை இடத்துல ரோட் ரோட்டா வந்து குட்டை போட்டு போனா அதுல செத்து போய் கிடந்தா இல்லாட்டி காயப்பட்டு இருந்தா தம்பி எத்தனை ஒரு வாகனம் வராது.
ஓ வராது.
இதுலதான் ஏற்றிட்டு போயிருக்காங்க.
ம் இப்படி நல்ல மக்கள் சேவை செய்த ஒரு ஒரு நல்ல
மக்கள் சேவை செய்த ஒரு இங்கிலாந்து வாகனம். இதில் பராமரிப்பு அதை வச்சு நாங்கள் அதை அழிக்கலாம். இது ஒரு சின்ன காசு நாங்கள் அழிச்சு போட்டு போடலாம். ஒரு சின்ன விஷயம், ஒரு 4 நாளில் கலட்டி விற்று போட்டால், 2 நாளில் கலட்டி போட்டால் அது பார்த்து இரும்புக்கு விற்று ஒரு டயரை விற்று டீப்பை விற்றா காசு வந்துடும்.
விற்கலாம்.
அது விற்றா எனக்கு இந்த காசு காணும். ஆனால் நான் அதை விற்காம வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, நாட்டில் நீங்கள் இலங்கையில இந்த மக்கள் இவ்வளோ காலத்துக்கு முன்னுக்கு பாவிச்ச வாகனம் உண்டு.
பழைய காலத்தில் பாவிச்ச வாகனங்களை இப்போ நான் அழிக்கக்கூடாது.
ஓ, அழிக்கக்கூடாது.
இதை ஒரு பொக்கிஷமாக எடுத்து பாதுகாத்து
அதை இப்போ நாங்களும் இருக்கிற காலம் முடிய இன்னும் வருங்காலத்துக்கு மக்களும் வருங்காலத்தில் முளைச்சி வர குழந்தைகளும் இந்த பார்க்க வேணுமென்றதான் எங்களோட ஒரு விருப்பம்.
இப்போ இந்த பழைய உற்பத்தி ஆக்களுக்கு தெரியாது இந்த கார் என்ன. பழைய ஆக்கள் சொன்னால் இது எத்தனை எவ்வளோ காலம் ஓடி தெரியுமே பாவத்தில்.
பழைய ஆட்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு 50 வருஷத்துக்கு முற்பட்ட ஆட்களுக்கு தெரியும். இந்த 25-30 வருஷத்துக்கு முற்பட்ட ஆட்களுக்கு தெரியும். இப்போ இந்தியாண்ட மட்டாவும் இந்தியாண்ட பரலாவும் ஜப்பான் இந்த ஹண்டரையும் தான் கண்டிருக்கிறாங்க இப்போதைய காலத்தில். அதுக்கு முன்பட்ட காலத்துல இதுதான் இப்ப இலங்கைக்கு வந்து பெரிய சேவை செய்த வாகனங்கள். அது அவன் நாட்டின் காசின் பெறுமதிக்கு நாட்டில் இங்கே இலங்கையில வண்டி ஓட இயலாது. வாகனத்தின் பெறுமதிக்கு ஏன் இலங்கை, லண்டன், அமெரிக்கா காசின் தொகை விலை கூட.
ம் ஓ
இந்தியா அந்த காசு குறை வேண்டபடியே இந்தியன் வாகனத்தை முறைக்கு ஜப்பான் வாகனத்தை முறைக்கு தான் இப்போ இலங்கையில ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
அதான் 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 நல்ல பொறுமதியான ஒரு வேன் பாருங்க. நீங்கள் யாரும் ஹோட்டல் வச்சிருக்கிறார்கள் இந்த வேனை எடுத்து மக்கள் காட்சிப்படுத்தி நிகழ்ச்சியில் ஒரு நல்ல டூரிஸ்ட் மாதிரி ஒரு வியாபாரம் செய்யலாம். இதில் டூரிஸ்ட் மக்கள் வந்து பார்வைக்கு வருகிறார். இது எத்தனாம் ஆண்டு இந்த வந்தது?
1965ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்துட்டு பதிவு செய்து புக்கெல்லாம் இருக்குது, சகல டாக்குமெண்ட்ஸும் இருக்கு.
1965ஆம்.
ரெண்டு வரையும் முக்கிய அதுக்கு ஓடுறதுக்குரிய அனுமதி பத்திரம் அத்தனையும் இருக்குது.
எல்லாம்
டாக்ஸிகளோ இன்சூரன்ஸோ புக் எல்லாம் இருக்குது. அது நாங்களை எடுக்கிறவர் தன்னுடைய பேருக்கு மாற்றிட்டு அது தன் வாகனமாக்கி தன்னுடைய வியாபார நடவடிக்கைகளை செய்யலாம். இல்லை ஒரு தேங்காய் விற்கலாம், இல்லாட்டி ஒரு அன்னாசி பழத்தை விற்கலாம்.
செய்யலாம்.
இந்த அன்னாசி பழத்துக்கெல்லாம் ஓடிக்கொண்டது இப்போ அவைகளுக்கெல்லாம் மேய்ச்சி போட்டு அதோட தான் நான் எடுத்தேன்.
ஓ ஆ
நான் எடுத்து தான் இப்போ அடுத்த ஆட்களுக்கு கொடுக்கறது பார்க்குறோம். இன்னொரு ஒரு ஆளுக்கு அதை அனுப்புறது பார்க்குறோம். இல்லை பெரிய பணத்துக்காக நாங்கள் வியாபாரம் செய்யல. இந்த வாகனங்களை அழிக்க விடாம இதை இலங்கையில வச்சு கூடுதல் காலத்துக்கு வச்சுக்கோங்க தான் கூட ஆசைப்படுறோம்.
ஓ வேறு
இல்லை பெரிய தொகை பணங்களை லாபத்தை வச்சோ நாங்கள் செய்யவில்லை. இது முக்கியமாக வந்து எங்களை நாட்டுக்கு தேவைன்றதுக்காகத்தான் வச்சுக்கொள்கிறோம். இதை பாட்சாக்கியோ இதை நாசமாக்கி போடாங்கன்னு சொல்கிறோம்.
ஐயா இதே இருக்கா ஓடி ஓடி இருக்கா காட்டுவீங்களா?
ஓ, ஓடி காட்டுறேன், தாராளமாக ஓடி காட்டுறேன்.
ஓடி சரி ஓடி காட்டுங்க இருக்கா பாப்பா.
நான் நேரி சார்ட் பண்ணி முன்னுக்கு எடுக்கிறேன்னு பாருங்க.
ஓ ஓ சரி சரி.
ஓ,
இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்ட போகிற பார்ப்போங்க எப்படி இருக்கிறேன்னு. ஸ்டார்ட் ஆகிட்டு பாரு, ஸ்டார்ட் ஆகிட்டு பாரு. சில்லு உருளு பாரு.
இது வந்து இப்போ எந்த நேரமும் எங்கேயும் போகலாம். எங்கேயும் ஜாமான் இது கொண்டு போகக்கூடிய வசதியா இருக்குது. வாகனம் ஓடிக்கொண்டே இருக்குது.
ஓடுதானே
ஓ, கட்டாயம் ஓடிக்கொண்டு ஓடி இந்த பாருங்க ஸ்டார்ட் பண்ணி இருக்கோம். இது பழைய காலத்து வாகனம் இன்னும் 40 வரைக்கும் வச்சு ஓடலாம். நீங்க பராமரிச்சு ஓடிக்கணும்.
உடனே ஸ்டார்ட் அடிக்குது பாத்தீங்களா?
ஸ்டார்டெல்லாம் அடிக்கி வடிவ
நாங்கள் பழசு இருந்தது, ஆனா உடனே ஸ்டார்ட் பண்ணுது.
உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. எங்கேயும் போகலாம். நீங்க குழம்புக்கும் ஓடிக்கொண்டு போகலாம். இல்லை இல்லை,
நம்பி போகலாம். என்ன வியாபாரங்களுக்கு நல்ல மேனைய
சிரமம்.
நீங்கள் என்ன வியாபாரம் இந்த எத்தனை வருஷமா இந்த
ஓ, நான் இந்த பழைய இந்த தகப்பனாரே 1962ஆம் ஆண்டுலேருந்து இந்த வியாபாரங்கள்லாம் செய்தவர்.
ஆ
அவர் செத்த அப்புறம் நான் தான் செய்கிறேன் மிச்ச காலத்துக்கு.
ஆ
அவர் எனக்கு ஒரு 15-10 வயது செத்துட்டார். மிச்ச அப்புறம் ஒரு 5-6 வயது 16 வயதுல நான் இந்த லொரியெல்லாம் ஓட ஓடிருக்கேன்.
ஆ
ஓடி கடைகள் எல்லாம் போட்டு நான் ஒரு பஜாஜ் கம்பெனி வச்சுக்கிறேன் தற்பொழுது.
ஆ
அது இப்போ 25 வருஷமா பஜாஜ் கம்பெனி இந்த டீலர். நான் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு இதாக இருக்கிறேன்.
ஆ
யாழ்ப்பாணம் இல்லையா வாழ்க்கை ஆட்கள் அது எந்த அளவுக்கு நான் இது வகையான தொழில்களை செய்து கொண்டிருக்கேன் மாதிரி.
இது
ஆனாலும் அந்த பழைய லொரிகளை காரோ சரி பழைய வாகனங்களையும் இறக்குமதி செய்து விற்று கொண்டிருக்கிறேன். வண்டி வண்டியாக கட்டை அழிஞ்சு போகாம ஒரு ஒரு பாதுகாப்பாக வச்சுக்கக்கூடிய ஆட்களுக்கு விற்கிறேன்.
ஆ பாதுகாக்கணுமே.
England party, London party, American party, வெளிநாட்டுக்காரர்களுக்கு கொடுக்குறோம். நான் அவங்க தான் கூட காலத்துக்கு வச்சு பிடிப்பாங்க.
ஓ
அதுக்காக அந்த வாகனங்கள் முற்றாக அழியக்கூடாது, ஒன்று ரெண்டாவது விற்கணும்ன்றதான் எங்களை விருப்பம்.
பாதுகாக்கணுமே.
ஆனால் அதை வச்சிருக்கிறதுக்குரிய ஆட்கள்
இப்படியே புது புது வாகனங்கள் வேற வேற இந்த பழசுகளை கைவிட்டுடுவீங்க வேணாம்.
கைவிட்டுருவாங்க.
ஆனா இதுகளை நான் காட்சிப்படுத்தி பராமரிக்கணும் வேணாம்.
அப்போ இதெல்லாம் பராமரித்து பெரிய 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 ஹோட்டல்கள் அது வச்சு கொண்டிருக்கிற ஆட்கள் வந்து தனியாக அதோட மினக்கடாம இதுகளை கொண்டு அதிகம் வச்சிருக்கோம். வச்சிருந்தா தான் அவைக்கு ஒரு மார்க்கெட்டிங்
இப்ப சில இடங்கள்ல எங்க இந்த பஸ்ஸுகளுக்குள்ளேயே இந்த பல ஜூஸ்கள் அடிச்சு கொடுத்து கதிரைகள் அடிச்சு விற்பனை செய்யணும்.
யூஸ்வலாக அடிச்சு அதெல்லாம் செய்யணும். அப்படி விற்கிறோம், விற்பனை செய்யணும். அதை விட இதை கூடுதலாக செய்ய பாருங்க.
அதே மாதிரி செய்யலாம் வேணாம். நல்ல கண்டிஷனா நிற்கிது.
ம்
இது இந்த பெறுமதி என்ன எவ்வளவு காசு?
இதுல விலை ஒரு 8,25,000 தான் போட்டிருக்கோம். நாங்கள் பெரிய விலை போடலை, சின்ன விலைக்கு தான் கொடுக்க போறோம். ஆனால் சின்ன விலைக்கு இருக்கிறாங்க வந்து விட்டு கொண்டு போகலாம்.
8,20,000.
25 போட்டிருக்கோம். பார்த்து காட்சி பேசியும் செய்வேன்.
இது என்ன மோடி செயல்வில சொல்ற மாதிரி?
அவர் சின்ன ஆட்டோவே பண்ண மாட்டேங்குது. ஆட்டோவே 25 லட்சத்துக்கு போகுது இப்போ இலங்கையில.
ஓ சரியான
ஆனோடைய இது அதை விட பொறுமதியான சாமான். இதால உழைக்கிறவரா இருந்தால் ஒரு நாளைக்கு 5000 ரூபாய் உழைக்கலாம். இப்ப நான் ஓட வேற எனக்கு வேற வேலை இல்லாமல் நான் இந்த லொரி தான் ஓட ஓடும் என்று சொல்லி ஒரு விடுவாதமா இருந்தால் எனக்கு பொதிய ஏற்றி ஒரு நாளைக்கு 10,000 உழைக்கலாம், 5,000 உழைக்கலாம், 7,000 உழைக்கலாம், 9,000 உழைப்பேன்.
உழைக்கலாமே என்ன? ஆ
ஏன்னா அவ்வளவுல எனக்கு ஓட்டம் இருக்குது. அதை நான் ஓட எனக்கு நேரம் இல்லை. வேற தொழில்கள் வச்சுக்கொள்ள கடை இருக்குது, வேற வேற பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தால நான் அந்த தொழிலை செய்யலாம நிற்கிறேன். இல்லாட்டி இதை இன்னும் பட மாட்டேன்.
ஆனா டயர் எல்லாம் நல்ல பரவாயில்ல.
டயர்கள் எடுக்கலாம் தம்பி. இளம்ப வேணாரு இல்ல பஸ் டயர் இல்ல பஸ் டிராக்டர் எல்லாத்துக்கும் இதுதான் டயர். டயர் வளங்கள் எல்லாம் எந்த காலமும் தட்டுப்பாடு இல்லை. பார்ட்ஸும் எடுக்கலாம். என்னோட பார்ட்ஸ்களும் இருக்குது. இன்னொரு பார்ட்ஸ் இருக்குது. அதில் வாகனத்தை எடுத்து நடத்துறதுக்கு வேணும்னா அந்த பார்ட்ஸ்களையும் கொடுப்பேன் நான். எல்லா தோடும் கொண்டு ரெண்டு வாகனத்தையும் கொடுத்து ரெண்டு ரெண்டு லொரி தான் இப்ப நிக்குது. அந்த ரெண்டு லொரியும் எடுத்தீங்கன்னா அந்த வியாபாரம் தரலாம்.
முதல் நாலு வச்சிருந்தீங்களா?
ஒரு நாலு வச்சிருந்தேன்னா நாலுல ரெண்டு கொடுத்துட்டேன். இப்ப அந்த இங்கிலாந்து வெள்ளைக்காரராக்கள் ரெண்டு வழிகள் போயிட்டாங்க. அப்ப இது ரெண்டே தான் இப்ப நிக்குது. இந்த ரெண்டையும் விரும்பி யாரும் எடுத்தா நான் அதுக்கு அந்த நான் பொருட்களையும் கொடுப்பேன். நான் முதல் உள்ள ஆக்களுக்கு கொடுக்கல. ஏன்னு சொன்னா நான் கடைசி வரையும் தர மாட்டேன். இந்த ரெண்டையும் எடுத்தா தான் தருவேன் நான். ஏன்னா அதை அவங்க கொடுத்துட்டா அப்புறம் எனக்கு இப்ப வியாபாரம் இல்லாம போனா அப்புறம் நான் இது அந்த சின்ன ஆணி நட்டு வர்றேன்னா கடைக்கு போகிறதில்லை. ரெண்டே இருக்கு.
அதான், அதான்.
என்ன தொழில் இருந்தாலும் எடுக்கலாம். இன்ஜினோ சகல இன்ஜினே முழு இன்ஜின் வச்சுக்கிறேன் நான். ரீகண்டிஷன் முழு இன்ஜின் கூட கேட்டேன்.
ஆனா இப்ப இரும்பு இப்ப என்ன விலை விக்குது? ஆனா இந்த
அப்ப நான் கலட்டி தம்பி இதை விற்கலாம். ஒரு ஒரு 5 லட்சமோ 8 லட்சம் வித்து போட்டு நான் பேசாம இருக்க தெரியாது இல்லை.
கலாட்டி கலாட்டி விற்கலாம். ஆனா நல்ல கலாட்டாம இது நல்ல வேலை செய்யுதானே, நல்ல ஓடுது.
திரும்ப ஓடும் தம்பி. நான் இப்ப அன்றைக்கு போய் கொச்சி மட்டை ஏத்தி கொண்டு வந்தேன் நான் பழையில. கொச்சி மட்டை தேங்காய் அது இது எல்லாமே ஏத்தி கொண்டு வரலாம் தோட்டத்துல.
நல்ல அந்த பழைய கால பொருட்கள் எல்லாம் நல்ல பெறுமதியானது.
இங்கிலாந்து வாகனம் தானே தம்பி.
இன்ஜின் எல்லாம் அப்படி.
தைரியமா தான் இருக்கும்.
இன்ஜின் எல்லாம்
நல்ல தைரியமான வாகனம். எவ்வளவு ரோட்டும் அடிச்சு விடலாம். ஒரு 100 வரையும் போடலாம் ரோட்டை. ஒரு நல்ல இருக்கு ஒரு வேற.
இப்ப இது 1 லிட்டர் டீசலுக்கு எத்தனை
டீசலுக்கு தம்பி ஒரு 6 கிலோமீட்டர் ஓடும்.
ஒரு லிட்டர்.
6-7 கிலோமீட்டருக்குலாம் ஓடும். ஓ, பழைய வாகனம் தானே, 6 கிலோமீட்டர் அப்படி பாய்க்கலாம், 6-7க்கு பாய்க்கலாம்.
நல்லா கண்டிஷனாக தான் நிற்கிதுண்ணே. இரும்பு விலை கண்டாலும் கொஞ்சம் விலை போகுமே.
ஓ, ஓ.
சரி, பார்ப்போம் யார்.
8,25,000 பெறுமதியான இந்த லொரியை நீங்கள் வாங்க விரும்பினால் அரிகுளம் சந்திக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். மேலே இருக்கின்ற நம்பருக்கு தொடர்பை ஏற்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார் ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.